உலக செய்திகள் முதல் உள்ளூர் செய்திகள் வரை உங்கள் கண் முன்னே நியூஸ் சிக்ஸ்டீன் செய்திகள் உடனுக்குடன்.
பாலியல் வழக்கில் கைதான ஞானசேகரனை அப்போதே என்கவுண்டர் செய்திருந்தால் பாலியல் தொல்லை தொடர்கதையாகி இருக்காது என்று மறைந்த முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதா அவர்களின் பிறந்த நாளையொட்டி நடைபெற்ற நலத்திட்ட உதவிகள் வழங்கும் நிகழ்ச்சியில் அதிமுக முன்னாள் அமைச்சர் எம் சி சம்பத் குற்றம் சாட்டியுள்ளார். மறைந்த முன்னாள் முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா அவர்களின் எழுபத்தேழாவது பிறந்த நாளையொட்டி கடலூர் மாவட்டம் பண்ருட்டியில் அதிமுக நகர கழக துணைச் செயலாளர் கவுன்சிலர் மோகன் தலைமையில் பத்து லட்சம் மதிப்பிலான நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழா நடைபெற்றது. இதில் அதிமுக கடலூர் வடக்கு மாவட்ட செயலாளர் அதிமுக முன்னாள் தொழில்துறை அமைச்சர் எம் சி சம்பத் அவர்கள் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு விழா மேடையில் அமைக்கப்பட்டிருந்த டாக்டர் எம்ஜிஆர் மற்றும் ஜெயலலிதா அவர்களின் திருவுருவ சிலைக்கு மலர்மாலை அணிவித்து மலர் தூவி மரியாதை செலுத்தினார். இதைத் தொடர்ந்து எழுபத்தேழு கிலோ கேக் வெட்டப்பட்டு அங்க இருந்த அதிமுக தொண்டர்களுக்கும் பொதுமக்களுக்கும் வழங்கப்பட்டது. இதைத் தொடர்ந்து மாணவ மாணவிகளுக்கு சைக்கிள், நோட்டு புத்தகம், எழுது பொருட்கள், ஸ்கூல் பேக் மற்றும் நூற்று எட்டு ஆம்புலன்ஸ் ஊழியர்களுக்கு சீருடை உள்ளிட்டவைகளை அதிமுக முன்னாள் அமைச்சர் எம் சி சம்பத் வழங்கினார். இதைத் தொடர்ந்து இரண்டாயிரத்து எழுபத்தேழு தாய்மார்களுக்கு புடவை உள்ளிட்ட நலத்திட்ட உதவிகளையும் அவர் வழங்கினார். இதைத் தொடர்ந்து பேசிய அதிமுக முன்னாள் அமைச்சர் எம் சி சம்பத், திமுக ஆட்சியில் நாள்தோறும் பாலியல் சீண்டல்கள், பாலியல் தொந்தரவுகள், பாலியல் பலாத்காரங்கள் அதிகரித்து வருவதாகவும், அண்ணா பல்கலைக்கழக மாணவி பாலியல் வழக்கில் கைதான ஞானசேகரனை அப்போதே என்கவுண்டர் செய்து இருந்தால் பாலியல் தொந்தரவுகளுக்கு முற்றுப்புள்ளியாக இருந்திருக்கும், அதை தவறவிட்டது திமுக அரசு என அவர் குற்றச்சாட்டினார். தொடர்ந்து பேசிய அவர், திமுக ஆட்சி ஏழை எளிய மக்களுக்கு பயன்படாத ஆட்சியாக செயல்பட்டு வருவதாக அதிமுக முன்னாள் அமைச்சர் எம் சி சம்பத் குற்றம் சாட்டினார். வருகின்ற இரண்டாயிரத்து இருபத்தாறாம் ஆண்டு நடைபெற உள்ள சட்டமன்ற தேர்தலில் அதிமுக பொதுச் செயலாளர் சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி அவர்களை மக்கள் முதல்வர் அரியணையில் அமர வைத்து மீண்டும் அதிமுக தலைமையிலான நல்லாட்சி அமையும் என அதிமுக முன்னாள் அமைச்சர் எம் சி சம்பத் தெரிவித்தார். இந்நிகழ்ச்சியில் அதிமுக மாவட்ட, நகர, ஒன்றிய, கிளை கழக பொறுப்பாளர்கள் மற்றும் அதிமுக நகர மன்ற உறுப்பினர்கள் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
டெய்லி டிவி திறந்தா பாலியல் அச்சுறுத்தல் இருக்கு, பாலியல் பாலியல் சீண்டல் இருக்கு, பாலியல் பாலியல் பலாத்காரம் இருக்கு. டெய்லி டிவி திறந்தா இதுக்கு முற்றுப்புள்ளி என்னவென்று கேட்டால், அன்னைக்கு ஞானசேகரன் அண்ணா பல்கலைக்கழகத்தில் பிடிச்சாங்கல்ல, அன்னைக்கு என்கவுண்டர் பண்ணியிருந்தாங்கன்னா இந்த சூழல் வந்திருக்காது. என்னுடைய கருத்து, அரசியல் அரசியல் நிபுணருடைய கருத்து எல்லாம் அதுதான். அன்னைக்கே ஷூட் ஷூட் பண்ணிருக்கணும், என்கவுண்டர் பண்ணிருக்கணும், அவனை கொண்டு இருக்கணும். புரியுதா? கொண்டு வந்தா இந்த சூழ்நிலை வந்திருக்காது. புரியுதா? அவனை விட்டதுனால எதையும் எளிதா மனித உயிர் பயம் வேணும். பாலியல் பலாத்காரத்துக்கு ஒருத்தர் வந்து செஞ்சான்னா அவனுக்கு மனித உயிர் பயம் வேணும். உயிர் பயம் இருந்தால்தான் அந்த தப்பு தொடர்ந்து நடக்காது. இந்த சூழ்நிலை தவற விட்ட ஆட்சி திமுக ஆட்சி என்ற குற்றச்சாட்டை வைக்க கடமைப்பட்டுள்ளேன்.
திமுக ஆட்சி மக்களுக்கு உதவாத ஆட்சி, ஏழை எளிய மக்களுக்கு பயன்படாத ஆட்சி, மக்களை வஞ்சிக்கின்ற ஆட்சி, மக்களை வாட்டி வதக்கின்ற ஆட்சி, மக்களுடைய தலையில வரி சுமையை தலையில பலம் பாரமா வைக்கின்ற ஆட்சி. இந்த ஆட்சி அகற்றப்பட வேண்டும், இந்த ஆட்சி ஒழிக்கப்பட வேண்டும், இந்த ஆட்சி தூக்கி எறியப்பட வேண்டும். நம்ம மோகன் என்ன பண்ணிருக்காரு? டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸ் இபிஎஸ் நடிச்சிருக்காரு. இருபது இருபத்தி ஆறுல இபிஎஸ் நடிச்சிருக்காரு. அதை நீங்கள் நிலை நிலைநிறுத்த வேண்டும் என்று அன்போடு பணிவோடு கேட்டுக்கொள்ள கடமைப்பட்டுள்ளேன். மீண்டும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல எடப்பாடியார் டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸ்ல முதலமைச்சராக வர வேண்டும், வர வேண்டும். நீங்கள் எல்லாம் ஆதரவு தர வேண்டும்.
உள்ளூர் செய்திகள் முதல் உலக நிகழ்வுகள் வரை உடனுக்குடன் அறிந்து கொள்ள நியூஸ் சிக்ஸ்டீன் சமூக வலைதள பக்கங்களை சப்ஸ்கிரைப் செய்யவும்.